தம்மை பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என்று ஆறு மாதங்களாக டெல்லிக்கு போய் காலில் விழுந்தார்கள்.
இந்த அவமானம் உனக்கு தேவை.
எங்கள் கட்சிக்கு யாரும் அறிவுரை சொல்ல வேண்டாம். நாங்கள் எப்படி எங்கள் கட்சி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க. உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
அதனால இந்த பங்காளிக பகையாளிகள்லாம் ஓரமா நின்று கை கட்டி வேடிக்கை பார்த்தா போதும்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
திரும்ப திரும்ப டெல்லிக்கு ஒரு குழு அனுப்புவாங்கல்ல, குழு அனுப்ப சொல்லுங்க. போய் அண்ணாமலை மாத்திருந்தாலும் ஆறு மாசமா டிராமா பண்ணிட்டு இருக்காங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அடக்குமுறைகள் அதே போன்று பல்வேறு விதமான சோதனைகள்லாம் தாங்கி சாதனைகளை வளர்த்த பல்வேறு சோதனைகள்லாம் தாங்கி
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஒரு பெரிய அளவுக்கு இன்றைக்கு வீறு கொண்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் இருக்கு.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா? துதியை இன்னும் ஒரு முறை பாடு.
ஒரு பெரிய அளவுக்கு இன்றைக்கு வீறு கொண்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் இருக்கு. பின்னாடி அவர் மறுத்துட்டார், அது ஒரு விஷயம். ஆனால் ஒன்று மட்டும், அவர் கத்திரிக்காய்க்கு கால் முளைச்ச மாதிரி
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது
என்னமோ சொல்லுவாங்களே, அவர் வந்து அப்புறம் நான் சொல்லன்ட்டார், அது ஒரு விஷயம். ஆனால் சொல்லிட்டு சொல்லாம சொல்லிட்டு சொல்லன்னா
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
கூடாது. எனவே அப்படி குட்டி விட்டு ஆழம் பார்க்கின்ற ஒரு செயலில் ஈடுபட்டா
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையான அளவுக்கு சிங்கங்களாக ஏற்று வரும்போது கண்டிப்பாக எல்லாம் வந்து எல்லா ஆடுகளும் ஓடுகின்ற நிலைமை தான் வரும்.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.